நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படங்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த லிஸ்டில் முதல் படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சவுகார் ஜானகி, ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்து வெளிவந்த மோட்டார் சுந்தரம் பிள்ளை. இந்த படத்துக்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் பாலு, தயாரிப்பு எஸ் எஸ் வாசன். இந்த படம் வெளியான தேதி இருபத்தாறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. இந்த படம் திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் இரண்டாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சவுகார் ஜானகி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த மகாகவி காளிதாஸ். இந்த படத்துக்கு இசை கே வி மகாதேவன், இயக்கம் ஆர் ஆர் சந்திரன், தயாரிப்பு சிவாஜி புரொடக்ஷன்ஸ். இந்த படம் வெளியான தேதி பத்தொன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. இந்த படம் ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் மூன்றாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சிவகுமார், பத்மினி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த தாயே உனக்காக. இந்த படத்துக்கு இசை கே வி மகாதேவன், இயக்கம் பி புள்ளையா, தயாரிப்பு ஆர் எம் கண்ணப்பன், ஸ்ரீ கமலாலயம். இந்த படம் வெளியான தேதி இருபத்தாறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. இந்த படம் ஒரு சராசரி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் நாலாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சாவித்ரி, கே ஆர் விஜயா, பத்மினி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த சரஸ்வதி சபதம். இந்த படத்துக்கு இசை கே வி மகாதேவன், இயக்கம் ஏ பி நாகராஜன், தயாரிப்பு ஏ பி நாகராஜன். இந்த படம் வெளியான தேதி மூன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. இந்த படம் திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் ஐந்தாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், கே ஆர் விஜயா மற்றும் பலர் நடித்து வெளிவந்த செல்வம். இந்த படத்துக்கு இசை கே வி மகாதேவன், இயக்கம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன், தயாரிப்பு V K Ramasamy, V K R pictures. இந்த படம் வெளியான தேதி பதினொன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. இந்த படம் ஒரு சராசரி படமாக அமைந்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தா ஒரு லைக், கமெண்ட் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.